திம்மராஜபுரம். வியாபாரியா சம்சாரியா?
வியாபாரி தான்.
வியாபாரி தான். எவ்வளவு குட்டிகள் நீ கொண்டு வந்தீங்க?
நாங்கள் பத்து ஐம்பது அறுபது குட்டி வேணும்.
கொண்டு வந்தீங்க, இப்போதான் வந்திருக்கு.
ஆமாம்,
சரி, இந்த ரெண்டு கருப்பு வெள்ளையை சொல்லுங்க.
எழுபது ரூபா சொன்னோம்.
ரெண்டும் சேர்த்து சொல்ற விலை எழுபது, முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு சொல்றீங்க.
ஆமாம்,
நல்லா இருக்கு. ரெண்டு காயடிச்சாதான் எப்படி?
ரெண்டு காயடியில்.
காயடிக்காதது. நல்லா கொடியாடுல தாங்க இப்படி வரும். எப்படி இருக்கு பாருங்க. நல்லா ஆட்டுக்கு போட்டால் ஜம்முன்னு இருக்கும். என்னண்ணே, நல்லா ஆட்டுக்கு போட்டால் அட்டகாசமா இருக்குங்க.
ஆ,
சூப்பரா இருக்கு. காயடி பல்லுலாம் எப்படி இருக்கு இதுக்கு?
ஏன்னா நாலு பல்லு தான்.
பல்லு எப்படி இருக்கு? நாலு பல்லு இன்னும் வச்சு வளர்த்துக்கலாம். நல்லா கருப்பு வெள்ளை செவலை பின்கொம்பு நல்ல நெஞ்சு இறக்கம் சூப்பரா இருக்கு. முப்பத்தஞ்சு ரூபா சொல்றாங்க, அனுசரிச்சு விலை வந்தா கொடுக்கலாம்.
ஆமாம்.
இருந்து வரீங்க?
அயன் வடமலாரண்ணே.
சரி, என்ன எல்லாம் பால்குடி குட்டியா வாங்கியிருக்கீங்களே?
ஆமனே, மாடு ஈன்றுக்குனே, பால் வேஸ்டா போகுது.
அது பயத்துறங்கண்ணே. ஆ, எவ்வளோ எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க? பால்குடி குட்டி அஞ்சு குட்டியும் பால்குடி குட்டி தான்.
அஞ்சு ஊட்டி வாங்கியிருக்கேனே, அஞ்சு ஊட்டி. ஆ,
எத்தனை செம்மறி, எத்தனை வெள்ளாடு?
மூணு செம்பரி, ரெண்டு செம்பரி, நாலு வெள்ளாட்டம் குட்டினே.
ஆ, நாலு வெள்ளாட்டம் குட்டி. ஏன் பால்குடி குட்டியா வாங்கிட்டு போறீங்க?
மாடு ஈன்றிருக்கு, பால் வேஸ்டா போகும்ல, அதான் வாங்கிட்டு போறேன்.
சரி சரி, அது எப்படி ஒண்ணு போல கொடுத்து வளர்த்துடலாமா?
அது வளர்த்துருவேன், வளர்த்துருக்கேன்.
வளர்த்த அனுபவம் இருக்கா?
ஏற்கனவே போன வருஷம் பதினஞ்சு குட்டி வாங்கி வளர்த்தேன் மாடு என்னவோ பெருசாயிருச்சு, வீட்டில் இருக்கு.
சரி, ஆவரேஜ். சரி, ஆ,
பூரா செம்பரி குட்டி. இன்னைக்கு ஒவ்வொன்றும் பத்து ரூபாய்க்கு போகும்.
வாவ். ஆ ஆ, இதெல்லாம் என்ன ரேட்டுக்கு வாங்குறீங்க அந்த பால்?
இப்போ ஆயிரம் ரூபா குட்டி தான் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்குறேன். டவுல் வேலை என்ன செய்ய தரமாட்டுக்காக என்ன செய்ய.
ம், சரிங்க.
விழுப்புரத்துலேருந்து வரோண்ணா.
ஏ அப்பா, விழுப்புரத்துல இருந்து தூத்துக்குடியா?
ஆமாண்ணா.
எத்தனை கிலோமீட்டரு?
எத்தனை கிலோமீட்டர்? எத்தனை கிலோமீட்டர்?
ஒரு ஐநூறு கிலோமீட்டர் இருக்குமா? சென்னை பக்கம் தானே.
ஐநூறு ஐநூறு கிலோமீட்டருக்கு மேலே இருக்குண்ணா.
ஐநூறு கிலோ.
ஆ, பன்னெண்டு ஹவர்ஸ் நான் வர்றதுக்கு.
எத்தனை பேர் வந்தீங்க? பன்னெண்டு மணி நேரம்.
ஆ, பன்னெண்டு மணி நேரம்.
எத்தனை பேர் வந்தீங்க?
ரெண்டு பேர்ண்ணா.
ரெண்டு பேர்.
ஆ, வண்டி ட்ரெயினில் வந்தோண்ணா.
வண்டி பிடிச்சி வந்தீங்களா எப்படி? ட்ரெயின்ல.
ஆமாண்ணா.
இங்க குட்டிகள் வாங்கினா ரெண்டாவது ஏ ஏத்தி கொண்டு போறாப்புல ஐடியா பண்ணியிருக்கீங்க.
குட்டி ஆட்டு குட்டி வாங்குறதுக்கு ட்ரெயினில் வந்தோண்ணா. ஆ, ஏற்றி பண்ணிட்டு வரோண்ணா.
சரி, மொத்தம் எத்தனை குட்டிகள் பிளான் பண்ணி வந்தீங்க?
நாங்கள் ரெண்டு குட்டி தான் பிளான் பண்ணி வந்தோம்.
சரி,
இப்போ வந்து நாலு குட்டி வாங்கிட்டோம்.
நாலு வாங்கியாச்சு.
ஆ,
இது இது ஒன்று வாங்கியிருக்கீங்களா?
ஆமாண்ணா, ரெண்டு ஒன்று வாங்கி.
வெள்ளாடு கொடியாடு ஒன்று வாங்கியிருக்காங்க, நல்லா இருக்கு.
ஆமாண்ணா.
இது ஒன்று வாங்கியிருக்காங்க, அங்கே ரெண்டு வாங்கியிருக்காங்க.
ஆமாண்ணா,
இதெல்லாம் எப்படி கொண்டு போவீங்க?
ட்ரெயினில் தாண்ணா, பார்சல் பண்ணி தாண்ணா.
பண்ணிடலாமா? ட்ரெயின்ல வசதி இருக்கா?
ஆ, ஆமாண்ணா. ஆமாம், ட்ரெயினில் இருக்குண்ணா.
அதுக்கு என்ன வழிமுறை இருக்கு ட்ரெயின்ல கொண்டு போறதுக்கு?
கொரியர் ஆஃபீஸ் போயிட்டு பார்சல் பண்ணி இங்கேருந்து இது புக்கிங் பண்ணி தானே போகணும்.
அப்படியா?
ஆமாண்ணா.
ட்ரெயின்ல போய் புக்கிங் பண்ணணும். இதுக்கு எதுவும் எக்ஸ்ட்ரா சார்ஜ் ஏதாச்சும் சர்டிபிகேட் எதுவும் கேட்பாங்களா?
ஆமாண்ணா, சர்டிஃபிகேட் கேட்பாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போயிட்டு புக்கிங் ஆஃபீஸில் கொடுத்தனா புக்கிங் பண்ணுறாங்கண்ணா.
ஓ, இதை கொண்டு காட்டணும்,
ஆமாம், இதை இதை போயிட்டு காட்டு, இந்த இந்த ஆட்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு உடனே தான் நான் சர்டிஃபிகேட் தருவாங்க.
சர்டிபிகேட் கொடுத்துருவாங்க. அதுக்கு எதுவும் பைசா எதுவும் கட்டணுமா?
சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. பைசா கட்டணும்ண்ணா.
இதுக்கு முன்னாடி கொண்டு போயிருக்கீங்களா?
ஆ, கொண்டு போயிருக்கண்ணா.
எவ்வளோ கேட்பாங்க ஒரு ஆட்டுக்கு? தோராயமாக சொல்லுங்களேன். இங்கேருந்து விழுப்புரம் நூறுரூவா ஒரு ஆட்டுக்கு.
நூறுரூவாண்ணா. ஆ, ஆமாண்ணா.
சூப்பர், அருமையான இது. சரி, இது வெள்ளாடு என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
இதுவாண்ணா ஏழாயிரத்தி ஐநூறுண்ணா.
கொடியாடு ஒன்று வந்து ஏழாயிரத்தி ஐநூறு.
இது இது ஏழாயிரத்தி ஐநூறு, இது ஏழாயிரம், ஏழ ஏழாயிரத்தி ஐநூறு, இது ஏழாயிரத்தி ஐநூறு.
ஆ, அது ஜோடி பதினஞ்சாயிரம் ரூபா, இதுவும் பதினஞ்சாயிரம் ரூபா.
ஆமாம், இதுவும் பதினஞ்சாயிரம்.
சூப்பர். ஏன் விழுப்புரத்துல இருந்து இங்க வந்து குட்டிகள் வாங்குறீங்க நினைச்சு வந்திருக்கீங்க?
ரேட்டு கம்மியாக இருக்குன்னு வந்தேண்ணா. ஆமாண்ணா.
அதே மாதிரி இருக்கா?
ஆ இருக்குண்ணா.
இந்த குட்டிகளுக்கு அங்க மார்க்கெட் இருக்கா? சில ஊர் குட்டிகள் சில ஊர்ல விற்காத,
ஆ இருக்குண்ணா. அங்கே உளுந்தூர்பேட்டை செஞ்சிலாம் இருக்குண்ணா சந்தை.
அங்க வித்துடலாம்.
ஆ வித்துடலாண்ணா.
அங்க கறி எவ்வளவு விழுப்புரத்துல? ஒரு கிலோ கறி
கிலோ எட் எட்நூறுவாண்ணா.
எண்ணூறு ரூபா.
எட்நூறுவா.
எண்ணூறு ரூபா.
ஆ.
இந்த மாதிரி பால்குடி குட்டி வாங்கி வளர்த்தா லாபமா?
ஆ லாபம் தான்.
எப்படி லாபம்?
நாங்கள் இப்போ எங்கள் வீட்டில் ஆடு இருக்கனால அந்த குட்டி வாங்கி வளர்த்தா லாபம். பால் கொடுத்தோம்னா பால் விலைக்கு கட்டுப்படி ஆகாது.
கஷ்டம். அந்த மாதிரி வளர்த்து வித்துருக்கீங்களா?
ஆ விற்றுருக்கோம்.
என்ன மாதிரி வித்துருக்கீங்க? எத்தனை குட்டி வித்துருக்கீங்க?
போன ப போன ப- ப- பக்ரீத் முந்தின பக்ரீத் வாங்கினோம், நாலு குட்டி வாங்கினோம்.
இந்த மாதிரி குட்டியா?
ஆ இந்த மாதிரி குட்டி ஜோடி ஆ- ஆறு ரூபாய்க்கு வாங்கினோம்.
சரி சரி.
நாலு குட்டி வாங்கினோம், பன்னெண்டாயிரத்துக்கு வாங்கினோம்.
ஆ ஆ
இப்போ பக்ரீத்துக்கு ஒன்று ஒன்று இருபத்தஞ்சாயிரத்துக்கு விற்றுருக்கோம். நாலு குட்டி ஒரு லட்சத்துக்கு விற்றுருக்கோம்.
அவ்வளோத்துக்கு குத்திங்கன்னா ஒரு பால்குடி குட்டை நேக்கா வளர்த்தா லாபம்.
ஆமாம் ஆ ஆமாம், கரெக்டாக வளர்க்கணும்.
ம். இல்லை சிலர் வந்து பால் தெரிஞ்சிருது, தொக்கம் விழுந்துருது, குட்டி கழிஞ்சிருது,
அது அது ம- மாட்டுப்பால் கொடுத்தா அந்த மாதிரி கொஞ்சம் வ- வ- வளர்க்க தெரியாம அந்த மாதிரி கரைஞ்சிருந்த மாதிரி சும்மா ஆட்டுப்பால் தானே குடிக்கலாம், ஒன்றும் செய்யாது குட்டி, ஒன்றும் செய்யாது.
ஒன்றும் செய்யாது. ஆ சரி.
வீட்டில் ஆடு இருக்கு, ஆடுல குட்டி இறந்து போச்சு, அதான் பால் விட்டு வாங்கியிருக்கோம்.
அது செம்மறி வாங்கியிருக்கீங்களா?
ஆமா, செம்புரினா கை கைத்தாங்களா கூடயே இருக்கும்.
ஆ, கூட இருக்கும்ண்ணே.
ஆ
இல்லை செம்மறி வளர்த்தா லாபமானு கேட்குறேன்.
ஆ லாபம் தான்.
லாபம்ண்ணா.
ஆ கேடா.
இது பொட்டையா கிடாவா? கிடா. ஒரு ஒரு மாசம் இருக்குமா? அதுக்கு கீழே இருக்குமா?
ஆமா, அவ்வளோதான் இருக்கும். இருபது நாள் இருக்கும்.
அவ்வளோதான் இருக்கும்.
இருபது நாள் குட்டி.
சரி, என்ன சொன்னாங்க? எப்படி கேட்டு வாங்கியிருக்கீங்க?
மூணு ஐநூறு சொன்னாங்க.
சரி,
நாங்கள் ரெண்டு கேட்டு ரெண்டு ஐநூறு வாங்கியிருக்கோம்.
ரெண்டு ஐநூறு.
ஆ
விலை எதிர்பார்த்த விலை தானா எப்படி?
ஐநூறுரூவா கூட.
திருநெல்வேலி மாவட்டம்
திருநெல்வேலி பக்கம் களக்கா களக்காடு.
களக்காடு.
ஆமாம்,
இது எப்படி வாங்கியிருக்கீங்களா, வளர்த்து கொண்டு வரீங்களா வீட்டுல இருந்து?
வளர்த்து கொண்டு வரேன்.
இதெல்லாம் எங்க வாங்கினது?
ஆமாம், கை வளர்ப்பு. முக்கூடலில்
முக்கூடல வாங்கி வளர்த்துருக்கீங்க. எவ்வளவு நாள் வளர்த்தீங்க?
வளர்த்துருக்கேன்.
எத்தனை மாசம் குட்டியா வாங்குனீங்க?
ஒன்னே கால் வருஷம். ஒன்னே கால் வருஷம்.
ஒன்னே கால் வருஷம். நீங்க வாங்கச்சுல எத்தனை எத்தனை மாசம் குட்டி?
அது மூணு மாதத்துக்கு குட்டி.
மூணு மாசம் குட்டியா வாங்கி வளர்த்து ஒன்னே கால் வருஷம் வளர்த்துருக்கீங்க.
ஒன்னே கால் வருஷம் வளர்த்து.
பல்லு இப்ப எத்தனை?
ரெண்டு பல்லு இருக்கு.
ரெண்டு பல்லு தானா? ஒன்னே கால் வருஷத்துக்கு ரெண்டு பல்லு தான் ஒண்ணு.
ரெண்டு பல்லு ரெண்டு பல்லு. ஆமாம்.
சரி, இது எதுல ஆட்டுக்காக வளர்த்தீங்களா இல்ல முட்டுக்காக வளர்த்தீங்களா?
இல்லை, நாங்கள் ப பண்டிகைக்கு வளர்த்தோம். இப்போ அப்போ அந்த டயத்தில் நான் ஊரில் இல்லை, கொஞ்சம் வெளியே போயிட்டேன்.
சரி சரி,
அதான் சரி இப்போ கொண்டு வந்துருக்கேன் விற்கலான்னு.
விற்கலான்னு பாக்கீங்க. இப்போ இது என்ன விலை சொல்றீங்க?
முப்பது ரூபா சொல்லுங்க.
சொல்றது முப்பதாயிரம் சொல்றீங்க. ரெண்டு பல்லு.
ஆமாம் ஆமாம்.
என்ன விலை கேட்குறாங்க? என்ன விலை வந்தா கொடுக்கலாம்?
நான் இப்போ தான் உள்ளே வந்திருக்கேன்.
என்ன ஒரு முப்பது சொல்றீங்கல்ல, இந்த விலை வந்தா கொடுத்துருவேன்.
ஆமாம், ஒரு இருபத்தி ஏழுனா கொடுத்துருவேன்.
இருபத்தி ஏழு, ஒரு மூணு ரூபா குறைச்சு வேணா கையில கொடுத்துடலாம்.
ஆமாம் ஆமாம்.
மதுரையில இருந்து இதை வாங்கியிருக்கா, விற்கிற கொண்டு வந்திருக்கா?
வாங்கியிருக்கனே.
இதே மாதிரி எத்தனை வாங்கியிருக்கீங்க? ஒன்று தான் வாங்கியிருக்கீங்களா?
இல்லை, ஒரு பத்து குட்டி வாங்கியிருக்கோம்ண்ணே.
பத்து குட்டி. இது என்ன தேவைக்காக மதுரையில இருந்து இங்க வந்து வாங்குறீங்க? ஏன்னா திருமங்கலம் சந்தை, வாடிப்பட்டி சந்தைலாம் இருக்க,
வளர்ப்புக்கு தான் நல்லா இருக்குன்னு தான் வந்திருக்கோம். வளர்ப்புக்கு நல்லா இருக்குன்னு தான் வந்திருக்கோம்.
வளர்ப்புக்கு நல்லா இருக்கும்ண்ணே. இது என்ன தேவைக்காக? பக்ரீத்துக்கா, வளர்ப்புக்கா, ஆட்டுக்கா?
இல்லை, வளர்ப்புக்கு தான், வளர்ப்புக்கு தான், வளர்ப்புக்கு தான்.
வளர்ப்புக்கு. இதே பெருசா இருக்கா? இது எத்தனை பல்லு?
இது இன்னும் பல்லு வைக்கல.
பல்லு வைக்கலையா? நல்ல பருவ சைஸ் குட்டி என்ன.
ஆமாம், இருங்க,
இதெல்லாம் என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க? என்ன விலை சொன்னாங்க?
பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த
இன்னைக்கு எப்படி சந்தை நிலவரங்களை சொல்லுங்க. எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
சந்தை நிலவரம் பரவாயில்லாம இருக்குண்ணே.
குட்டிகள் வரத்தா விற்பனையா?
ஆமாம், அந்த செம்பரி குட்டி கொண்டு வந்து விற்கிறதுக்காக எல்லாமே ஆறு மாசத்துக்கு குறையாத குட்டி தான்.
அக்கா இதெல்லாம் பக்ரீது போட்டு வளர்த்துக்கலாமா என்ன?
பக்ரீத் காலத்துக்குலாம் நம்ம இன்னைக்கு தான் வாங்கிட்டு வந்தோம்.
சரி, இதெல்லாம் ஜோடி என்ன சொல்றீங்க? எத்தனை குட்டி கிடக்குதுல?
சந்தை நிலவரத்துக்கு ஒரு குட்டி ஏழு ஐநூறு கேட்காங்க கேட்குறாங்க.
ஏழு ஐநூறு கேட்குறாங்க. நீங்க சொல்றது
நம்ம ஒரு எட்டு ரூபா கொடுத்துடலாம்.
எட்டு ரூபா. எட்டு எட்டு பதினாறு, ஜோடி பதினாறு ரூபான்னா சரி
முதல்ல ஒரு குட்டி ஒன்பது ரூபா இப்போ எட்டு ரூபா சொன்னதோ ஏழு கேட்காங்க, ஒரு எட்டு ரூபா கொடுத்துட வேண்டியதான்.
சரி. எட்டு ரூபான்னா வாங்குறவங்களுக்கு பெனிஃபிட் இருக்குமா?
கண்டிப்பாக இருக்கும்.
எட்டு ரூபான்னா இட மதிப்பு நிற்குமா எப்படி?
இது உயிரிடைக்கு எல்லாமே வந்து குறைஞ்சபட்சம் ஒரு பதினேழு கிலோலேருந்து இருபது கிலோ வரை குட்டி கிடைக்குதுல.
ஓ, அந்த இது வந்துடும்ண்ணா.
ஆமாம், குட்டி வரும் பருங்குட்டி.
சரி சரி. ஒரு பத்து மாதம் வளர்த்தானா அடுத்த பக்ரீத்துக்கு செட் ஆகும்.
சரிங்க. ஆமாம், எல்லாமே ஒரு இன்ச்சுலேருந்து ரெண்டு இன்ச்சு கொம்பு வந்துருச்சு.
ஆமாம். ஆ ஆ
கொம்பு குட்டியாக தான் இருக்குது வேறு.
சரி சரி சரி. ஆ
சரிங்கண்ணா.
நாங்கள் புதுக்கோட்டைண்ணே.
திருச்சி தொண்டைமான் புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை.
ரைட். எவ்வளோ குட்டிகள் கொண்டு வந்தீங்க? அங்கேருந்து இங்கே வந்துட்டீங்களா?
ஆமாம், நாலு இது மட்டும் கொண்டு வந்துடுவோம்.
நாலு தான் கொண்டு வந்தீங்க. இங்கே கொண்டு வந்துட்டு மறுபடியும் இங்கேருந்து குட்டிகள் வாங்கிட்டு போவீங்க என்ன?
ஆமாம், கருப்பு தான் இருபத்தி மூணு ரூபா சொல்கிறேன்.
கருப்பு கச்சை சொல்றது இருபத்தி மூணு. பல்லு பல்லு ரெண்டே பல்லு.
பல்லு ரெண்டு ரெண்டே பல்லு.
சூப்பர். கொம்புலாம் இன்னும் சரியாவே வளரலைங்க. ஒரு திருப்பு கூட ஒரு உருவலை கூட நல்லா இருக்கு.
ஆமாம் ஆமாம், ஒரு வேலை
டோட்டல் கருப்பு. அதுக்கடுத்து இதெல்லாம் மயிலம்பாடி வெளிச்சி எல்லாமே ரெண்டு பல்லு.
எல்லாமே ரெண்டு பல்லு தான்.
இதெல்லாம் ஆவரேஜ் ரேட் என்ன சொல்றீங்க? ஒரு இந்த ரேட் வந்தா கையில் கொடுத்துரும் அப்படின்னா?
ஒரு எண்பது ரூபா இருந்தால் கொடுக்கலான் இருக்கேன்.
நாலும் சேர்த்து நாலும் சேர்த்து ஆவரேஜா ஒரு இருபது ரூபா சொல்றாங்க. நாலு ரெண்டு எட்டு எண்பது ரூபான்னா கையில கொடுத்துரும் அப்படிங்காங்க. பக்கத்துல எதுவும் வந்திருக்கா விலைவாசிகள்?
இன்னும் ஒன்றும் வரல, அந்த அளவுக்கு வரல வரல, கேள்வி கம்மியாக தான் இருக்கு.
வரல, அந்த அளவுக்கு வரல. கூட்டம் கம்மியா இருக்கா வாங்குறதுக்கு?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ராம்நாடு.
ராமநாடு நல்ல பெரிய பெரிய சைஸா கடா கொண்டு வந்திருக்கீங்களே இன்னைக்கு. எத்தனை கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
ரெண்டு தான்.
ரெண்டு தான். இது ஒண்ணு, அது ஒண்ணு, கரும்புட்டு ஒண்ணு. சரி, இது என்ன விலையில கிடக்கு?
இருபத்தஞ்சு ரூபா சொல்லுது, இருபது ரூபா கொடுக்கணும்.
இருபது ரூபானா கொடுத்துடலாம். இதெல்லாம் எப்போ வாங்கினது, எங்க வாங்கினது?
இது ஊர்ல இருந்து வளர்த்ததான்.
ஆ, வீட்டில் உள்ளதுதான். சரி, பல்லுலாம் எப்படி இருக்கு?
கிடப்பல்லு.
கிடப்பல்லு. இருபது ரூபானா கையில கொடுத்துடலாம். சரி, இதுக்கு பல்லு எப்படி இருக்கு?
அதுக்கு பல்லு கிடப்பல் தான்.
கிடப்பல்லு. இது என்ன விலை சொல்றீங்க? என்ன விலை வந்தா கொடுக்கலாம்?
அது இருபத்தஞ்சு ரூபா, அதுவும் இருபது ரூபானா கொடுத்தலாம்.
இருபது ரூபானா கொடுத்துடலாம். ஆ, எப்படி இருக்கு வியாபாரங்கள்லாம்? எப்படி இருக்கு? எப்போ வந்தீங்க?
இல்லை, அன்னைக்கு தான் புதுசு, எங்களுக்கு தெரியாது. கொஞ்சம் அர்ஜென்ட்னால கொண்டு வந்தோம்.
சரி, கொண்டு வந்தீங்க. ஏ, கேள்விகள் வருதா பக்கத்துல?
ஆ வருது.
வருது. இன்னும் நினைச்ச விலை வரல. எது வரைக்கும் வந்திருக்கு?
பதினெட்டு ரூபா வரைக்கும் வந்துருக்கு.
வந்திருக்கு. இன்னொரு ரெண்டு ரூபா வந்தா கையில கொடுத்துட்றான் அந்த ஸ்டேஜ்ல. இந்த சந்தையை கணக்கு பண்ணி வந்ததுக்கான ரீசன் என்ன?
ஊர்ல சொன்னாங்க, அதனால.
இங்க நல்லா வியாபாரம் நடக்கும்னாங்கண்ணா.
சந்தை வரத்துக்கு இன்னைக்கு கொஞ்சம் கம்மி தான், விலையும் கம்மி தான்.
ஆ, விலையும் கம்மி.
ஆமாம்,
சரி, சந்தைக்கு இந்த சந்தைக்கு குட்டி வாங்க வரணும்னா வெளியூர்காரங்க எத்தனை மணிக்கு வரணும் கரெக்டா?
ஒரு பத்து மணி வரைக்கும் வரும் ஆள்.
சரி, எத்தனை மணிக்கு இங்க சந்தைக்குள்ள இருக்கணும்?
சந்தைக்குள்ளே ஏழு மணிக்கு இருக்கணும், இல்லை இருக்கணும், வாங்க முடியும்.
ஏழு மணிக்குள்ள இருக்கணும். அப்பதான் குட்டிகள் வாங்க முடியும். சரி, சந்தையில என்னென்ன குட்டிகள்லாம் வரும்?
பொட்டுக்குட்டி வரும், மயிலம்பாடி வருது,
சரி, ஒரு வெள்ளாட்டம் குட்டியும் வருமா?
இல்லை வெள்ளாட்டு குட்டி வரும்.
சரி, இன்னைக்கு எவ்வளவு குட்டிகள்னு கொண்டு வந்தீங்க?
என்னென்ன இன்னைக்கா இருபது கொண்டு வந்தோம்னே.
இன்னைக்கு ஆ இருபது எல்லாமே இந்த தரத்தில் கொண்டு வந்தீங்களா இல்லை வேற?
ஆமாம் ஆமாம், இதே தரம் தான்.
இதே தரம். இதெல்லாம் ஒரு நாலு மாதம் இருக்குமா? நாலு மாதத்துக்கு மேலே இருக்குமா?
நான் நாலு மாதம் இருக்கும்.
நாலு மாதம் இருக்கும்.
ஆமாம்,
இதெல்லாம் ஜோடி என்ன விலை? நான் சொல்றது என்ன ஜோடி?
பத்தொம்பது ரூபா சொன்னோம். ஆமாம்,
சரி, என்ன விலை வந்தால் கொடுப்பீங்க? கொடுத்துருக்கீங்க
எட்டரைக்கு வந்தால் கொடுப்போம்.
எட்டரை, எட்டு டு பதினாறு பதினேழு ரூபாய்க்கு வந்தால் கொடுத்துடலாம் ஜோடி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
நல்ல கொம்பு பிடுங்குற ஸ்டேஜில் இருக்கு. நல்ல அருமையான குட்டி.
நல்லா நல்ல குட்டி.
சரி சரி.
பத்தொம்பதுக்கு விற்கணும்.
ஆ சந்தைக்கு செங்குட்டி கணக்கில் வந்திருக்கு. நாட்டு செம்மறி நல்லா இருக்கு. எட்டுட்டும் பதினாறு ரூபா சொல்கிறாங்க. ஒரு பதினாலு வரைக்கும் நம்ம கேட்டால் முடிஞ்சிடும். இன்னும் விலை வைக்கல, உள்ள இப்போ தான் வந்திருக்கு. ஆனால் எவ்வளோ முடிஞ்சது குட்டி?
என்ன ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாண்ணே.
பால்குடி குட்டி காட்டுங்க. கெடா. ஆமாம், கெடாவா பொட்டையா? கெடா.
ஏன்னா ஐநூறு தூத்துக்குடி போகுதுண்ணே.
ரெண்டாயிரத்தி ஐநூறு. ஏன் எந்த ஊர் போகுது? ஆடு கிடக்கா மாடு கிடக்கா வீட்டில்?
வீட்டில் ஆடு தானே கிடக்கு.
அப்போ இதுக்கு பால் வாங்கி போடணுமே.
வாங்கி போடணும்னா இந்த இதில் உள்ள தாய் தாப்பா அவர்கிட்ட உள்ள ஆடு நமக்கு தெரியும், அதனால வேணும்னு சொல்லி வாங்கி.
பால் பால் வாங்கி போடணும் என்ன?
ஆ
சரி சரி. ஒரு நாளைக்கு ஒரு நூறு பால் குடிக்குமா? ஆ
இதானே இப்போ எழுபத்தஞ்சு கிராம் கொடுப்பேன்.
எழுபத்தஞ்சு அவ்வளோதான் குடிக்கும்.
ஆ அவ்வளோ அவ்வளோ.
எழுபத்தஞ்சு மில்லி.
ஆ
சரி ரைட்டு. இன்னும் வளர்த்து எடுக்கணும். ஏன் இந்த பால் குடி குட்டி வாங்குறீங்க?
அப்போ அவ ஏன்னா இதோட தாய் தாப்பெல்லாம் அவர் ஒரு லட்சம் ஒன்று பத்துக்கு வாங்கி விட்டுருக்காரு.
அதில் என்ன? சரி.
அந்த அளவுக்கு நம்ம வாங்க முடியாதுங்கிறனால நம்ம பருவட்டு கிடாத கொண்டு வந்து விற்போம்.
ஓஹோ. ஆ அதனால தொலைநோக்கு திட்டத்தில் வாங்கிருக்கீங்க.
சரியா? ஆமா.
சந்தைக்கு வந்தால் நல்ல நல்ல குட்டிகளா இருக்கு. அண்ணா அண்ணா வணக்கம். நல்லா இருக்கு. எல்லாம் ஒரு மூணு மாச குட்டி சூப்பராக இருக்கு. எல்லாமே கிடா குட்டியாக தான் இருக்கு. ஒரு பதிமூணு பதிமூணு இருநூறு பதினாலு கொஞ்சம் குட்டிக்கு தகுந்தாப்புல விலை. சாரி, வாரம் வாரம் கொண்டு வராங்க. ரெண்டு என்ன விலைக்கு முடிஞ்சது? பதினஞ்சா? ரெண்டும் கிடா குட்டி, ரெண்டும் சேர்த்து பதினஞ்சு. ஒரு டார்க் செவலை, ஒரு கரும்பொட்டு. நல்லா இருக்கு. ஒரு ரெண்டரை மூணு மாச குட்டி தான் இருக்கும்.
பதினஞ்சு ரூபா ஒரு குட்டி, ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கியிருக்காங்க. பதினாலு ரெண்டும் சேர்த்து ஏழு ஏழும் பதினாலு. ரெண்டு மாதம் குட்டி, ரெண்டு மூணு மாதம் இருக்கும்ண்ணே. மூணு மாதம் குட்டி, ஏழு ஏழும் பதினாலு ரூபா. எந்த ஊருக்குண்ணே போகுது?
எங்களுக்கு திருநெல்வேலி பக்கம் ராஜவல்லிபுரம்.
திரு ராஜவள்ளிபுரம். அங்கேருந்து இங்கே வந்திருக்கீங்களா? அப்போ பைக்லேயே வந்துட்டீங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
எத்தனை குட்டி பிளான் இன்னைக்கு கேட்போம்.
ரெண்டு குட்டி வாங்க, ரெண்டு குட்டி வாங்க.
ஏன் அப்படி அங்கேருந்து இங்கே வந்து இந்த குட்டிகளை செம்மறி குட்டிகளை வாங்குறதுக்கான ரீசன்?
பொட்டு குட்டி வாங்க ஒரு ஆசை. ஏற்கனவே வளர்த்துருக்கோம்.
சரி, வளர்த்தா எதுவும் லாபம் இருக்கா இல்லை ஆசைக்காக வாங்கிட்டு போறீங்க?
இல்லை இல்லை, லாபம் இருக்கு, லாபம் இருக்கு.
லாபம் இருக்கும். எத்தனை மாதம் வளர்ப்பு, எப்படி விற்பனை?
இது இந்த பக்ரீத்துக்கு வாங்க, அடுத்த பக்ரீத்துக்கு கொடுக்க மாதிரி.
ஆ, பக்ரீத் வளர்ப்பு, கைத்தீவனம் போட்டு வளர்க்குறது.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ இது ஜோடி பதினாலுக்கு வாங்கினா நம்ம அடுத்த பக்ரீத்துக்கு வளர்க்கச்சில விற்கச்சில எப்படி இருக்கும்?
விற்கல நல்லாயிருக்கும்.
ஏ ஒரு ஆவரேஜாக ஒரு விலை சொல்லுங்களேன்.
ஒரு ஒரு ஐம்பது ரூபாய்க்கு விற்கும் ஜோடி.
ஜோடி லாபம் இருக்கு.
ஆமாம்,
சி செலவு போக நமக்கு குட்டிக்கு பத்து ரூபா கிடைக்கும்.
பத்து ரூபா கூட தான் கிடைக்கும், குறையும்.
கன்னியாடு, பால் கன்னியாடு நம்ம எட்டையாபுரம், கோயில்பட்டி, சிவகாசி, விருதுநகரில் உள்ள தனித்துவமான பிரீடு. குட்டிகளை நல்லா வளர்க்கக்கூடியது. நல்லா ஒரு ஏழு கிலோமீட்டர் எட்டு கிலோமீட்டர் நல்லா நடந்து போய் வளரக்கூடியது. நல்லா இருக்கு.